கனா காணும் காலங்கள் நாடகத்தின் மூலியமா அறிமுகமாகி அதன் பிறகு வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வில்லம்பு, கடைசியா இறுகப்பற்றுன்னு நல்ல திரைப்படங்கள்ல நடிச்ச நடிகர் ஸ்ரீ இப்போ பரிதாபகரமான நிலையில இருக்காரு. நடிகர் ஸ்ரீயை பத்தி தான் இப்ப பலரும் சமூக வலைத்தளங்கள்ல பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பல பேர் இவரு ஸ்ரீயே கிடையாதுன்னு இந்த செய்திகளுக்கு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் ஸ்ரீயுடைய கசின் ஒருத்தவங்க இந்த செய்திக்கு பதில் அளிக்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை ஷேர் பண்ணிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவர் என்னோட கசின் தான், இவர் இப்போ சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு, கடந்த ரெண்டு மாசமா இவர் மென்டலி பாதிக்கப்பட்டிருக்காரு. ஸ்ரீயுடைய இந்த நிலைக்கு காரணம் இறுகப்பற்று திரைப்படத்துல இவருக்கு சம்பளம் சரியா கொடுக்காததுதான். தயவு செஞ்சு ஸ்ரீ மேல எந்த ஒரு ஃபால்ஸ் அலிகேஷனும் வைக்காதீங்க. அவருடைய ஃபேமிலியும் அவரை ரெக்கவர் பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் அவருக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. அவங்களுடைய ஃபேமிலியும் இப்போ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தான் இருந்துட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கோங்கன்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து ஸ்ரீயுடைய ஃப்ரெண்ட்ஸுமே அவருடைய போஸ்டுக்கு கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் உனக்கு ரெண்டு வாட்டி கால் பண்ணேன், ஆனா நீ கால் எடுக்கல, உன்னோட பேரண்ட்ஸ் ரொம்பவே கவலையா இருக்காங்க, சீக்கிரமா திரும்ப வா, உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவருடைய ஃப்ரெண்ட் கமெண்ட் பண்ணிருக்காரு. நடிகர் ஸ்ரீ இப்போ தமிழ்நாட்டிலே இல்லைன்னோ இப்போ அவரு அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட டெல்லியில வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. பல பேர் அவர் தனிமையில வாழ்ந்துட்டு இருக்காருன்னும் போதைக்கு அடிமையாயிட்டாருன்னும் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி அதிகமான வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய G L V Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.